ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யா தனுஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பிறகு இருவரும் பிரிந்து விட்டார்கள். கடந்த வருடம் குடும்ப நல நீதிமன்றத்தில் இரண்டு பேருமே தங்களுக்கு விவாகரத்து வேண்டும் என்று மனு தாக்கல் செய்தார்கள். சில கவுன்சிலிங்க்கு பிறகும் அவர்கள் விவாகரத்து முடிவில் உறுதியாக இருந்தார்கள். எனவே அவர்களுக்கு நீதிமன்றம் டைவர்ஸ் வழங்கியது. கடைசியாக அவர் lal salam படத்தை இயக்கினார். அடுத்ததாக அவரது படம் குறித்த புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. காதல் கொண்டேன் திரைப்படத்தில் தனுஷின் நடிப்பை பார்த்துவிட்டு அவரை பாராட்டும் போது ஏற்பட்ட பழக்கம் தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் காதலாக மாறியது. பிறகு சில சிக்கல்களை அடுத்து இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். இருவரின் காதலுக்கு அடையாளமாக யாத்ரா, லிங்கா என்ற இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இருவருமே உச்சக்கட்ட காதலோடு தங்களது திருமண வாழ்க்கையை சுமூகமாக நகர்த்தி கொண்டிருந்தார்கள். முக்கியமாக இரண்டு பேருமே ஒருவரையொருவர் அனுசரித்தும் துணையாகவும் இருந்தனர். ஐஸ்வர்யாவுக்கு இயக்குநராகவும் ஆசை இருப்பதை தெரிந்து கொண்ட தனுஷ் அவரது இயக்கத்தில் த்ரீ படத்தில் ஹீரோவாக நடித்தார். அந்த படம் வசூல் ரீதியாக சரியாக போகாவிட்டாலும் விமர்சன ரீதியாக கொண்டாடப்பட்டது. அடுத்ததாக அவர் இயக்கிய வைராஜா வை படமும் சுமாரான வரவேற்பை பெற்றது. அப்படத்திலும் தனுஷ் கெஸ்ட் ரோலில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நிலைமை இப்படி இருக்க திடீரென இருவரும் பிரிவதாக சில வருடங்களுக்கு முன்பு அறிவித்தனர். தனுஷை பிரிந்த பிறகு சில வருடங்கள் எந்த படமும் இயக்காமல் இருந்தார் ஐஸ்வர்யா. சூழல் இப்படி இருக்க கடந்த வருடம் அவரது இயக்கத்தில் lal salam திரைப்படம் திரையரங்கில் வெளியானது. ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோலில் நடித்திருந்தார். ஆனால் படம் படுதோல்வியை சந்தித்தது. அதற்கு காரணம் ஹார்ட் டிஸ்க் காணாமல் போனது என கூறினார். அது பெரும் ட்ரோலுக்கு உள்ளானது. மேலும் இன்று வரை lal salam திரைப்படம் எந்த ஒரு ஓடிடியிலும் ரிலீஸ் ஆகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே தனுஷும் ஐஸ்வர்யாவும் சில வருடங்களுக்கு முன்பு தங்களது சமூக வலைதள பக்கங்களில் தாங்கள் இரண்டு பேரும் பிரிவதாக அறிவித்தார்கள். அதனை அடுத்து சில காலம் கழித்து குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் செய்தார்கள். அவர்களுக்கு நீதிமன்றம் கடந்த வருடம் விவாகரத்து கொடுத்து விட்டது. எனவே தனுஷும் ஐஸ்வர்யாவும் சட்டப்பூர்வமாக பிரிந்து விட்டார்கள். இது ரசிகர்களிடையே பெரும் ஷாக்கை ஏற்படுத்தியது. இந்நிலையில் aishwarya rajinikanth இயக்கவிருக்கும் அடுத்த படம் குறித்த புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது நடிகர் சித்தார்த்திடம் அவர் சமீபத்தில் கதை சொல்லி ஓகே வாங்கிவிட்டாராம். ஆனால் அந்த படத்தை தயாரிப்பதற்கு யாரும் முன்வரவில்லையாம். இதன் காரணமாக தானே ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலம் அந்த படத்தை தயாரிப்பதற்கு முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது.